அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்க முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இருக்கிறாங்க. நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை இவங்க நம்ப மாட்டாங்க. கடவுளை மட்டும்தான் நம்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்கெல்லாம் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் எழாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்ராடம் 2 3 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்கிறாங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துள்ளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க, நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 அருமையான ஆண்டாக இருக்க போகுது. ராகுவும் கேதுவும் சாதகமற்ற இடங்கள் இருக்கிறதுனால இந்த ஆண்டுல சில சிரமங்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதை கண்டு அச்சப்படக்கூடாதுங்க. மகரம் ராசிக்காரர்களே தைரியமா எதிர்கொண்டாதான் வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க முடியும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. பொறுப்பு மற்றும் கடமை உணர்வுடன் செயல்படுபவர்களுக்கு இந்த ஆண்டு அருமையான ஆண்டாக இருக்குங்க. குரு பகவான் ஆண்டின் பெரும் பகுதி 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறதுனால முயற்சிகள், வருமானம், இடமாற்றம் போன்றவற்றில பிரச்சனைகள் வரலாம். அதை கண்டு நீங்க பயப்படக்கூடாதுங்க. நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் நன்மைகள் இல்லாமல் போகலாம். தந்தையின் சொத்துக்களில் பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்திலே மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். பிள்ளைகள் வேலை செய்யும் இடத்துல பிரச்சனைகள் வரலாம். எதை கண்டும் நீங்க பயப்படவே கூடாதுங்க. தைரியமா எதிர்கொள்ளணுங்க. வேலையில அதிக வேலைபளு இருக்க செய்யலாம். கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கடினமாக உழைத்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயமா கிடைக்குங்க. தன்னுடைய சம்பாத்தியத்தினால் எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றியை தக்க வைத்து கொள்ளக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்கு. குரு பகவான் 7வது வீட்டுக்கு வந்த பிறகு எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஜூன் மாதத்துக்கு பிறகு சரியாகுங்க. கொடுத்த பணம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அடமானம் வைத்த நகைகள் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். திருமண உறவுகள்ல நல்ல செய்திகள் வருங்க. தொழில்ல வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையுது. புதிய வேலை வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள், பெரிய அளவு வருமானம் இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. ராசிநாதனான சனி 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைக்கும். யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் மாறப்போகுது. உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை குருவும் சனியும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்க போறார். ராகு 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால நிறையா பேச தோன்றும். உங்களுக்கு நிறைய சம்பாதிக்கலாம் வேண்டிய ஆசையெல்லாம் உங்க மனசுல வரும். கேது பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, வாகனங்கள் கவனம் தேவை, விழிப்புணர்வுடன் நீங்க இருக்கணும்.
நிதி, குடும்பம், ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு தடையில்லாமல் கிடைக்கும். அரசு துறை பணியாளர்களுக்கு விரும்பிய இடம் மாற்றம் கிடைக்கும். பழைய சரக்குகளை விற்று தீர்க்கலாம். இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள்ல நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். சனியின் வலுவான நிலையால் திடீர் தனவரவு வரும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன உபாதிகள் வந்து நீங்கும். தசை பிடிப்பு, கண் சம்பந்தப்பட்ட கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்ல கவனம் தேவை. உணவில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாருக்கு மல்லிகை பூ மாலை வாங்கி கொடுக்க வேண்டும். சிவ வழிபாடு செய்ய வேண்டும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இதனால் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லை. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய 70 வயதான ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய மனசுல ஓடக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 70 வயசு ஆகி போயிருச்சு. நான் இனி எங்க போய் தொழில்ல சாதிக்க போற, குடும்பத்திலையும் இனி யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க. என் வாழ்க்கையே முடியக்கூடிய 70 நேரம் வந்துருச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டு எதிர்மறையான எண்ணங்களை மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க ஏங்க எதிர்மறையான எண்ணங்களை உங்க உங்க மனசுல நினைக்கிறீங்க? நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்களா நீங்க மாற்றப்பட்டுருவீங்க. அதனால நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களா நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. வயசுன்னா என்னங்க, வெறும் நம்பர் தாங்க வயசு. உங்க வயசு உங்க மனசு தாங்க தீர்மானிக்கும். உங்களோட மனசுல உங்க வயசை இளமையா ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். உங்களால 70 வயசுலயும் தொழிலையும் குடும்பத்திலையும் சாதிக்க முடியும். உங்க வாழ்க்கைய 4-5 பேர் அதிசயமா பார்ப்பாங்க. எல்லாமே உங்க கையில தாங்க இருக்கு. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன், கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களின் சூழ்நிலைகளை கவனியுங்க. உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தேடல் என்ன என்பதை பாருங்க. தன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவை அப்படிங்கிறத முழுமையா அனலைஸ் பண்ண வேண்டுங்க. எதிர்காலத்துல நாம எங்க இருக்கணும், எப்படி இருக்கணும், நம்முடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும் என்ற சிந்தனைகள் நம்ம மனசுல எப்போதுமே இருக்கணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.